Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட வந்து உங்களை நிச்சயம் நடத்தும். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் யாக்கோப்புக்கு தேவன் கொடுத்த தரிசனங்களும் அவன் வாழ்க்கையில வந்த மாற்றங்களும், அவருடைய வாழ்க்கையில தேவன் தலையிட்டு தேவன் அவரை தெரிந்து கொண்டு அவருக்கு தரிசனத்தை கொடுத்து தம்மை வெளிப்படுத்தி தேவன் அவருக்கு வைத்திருந்த எதிர்கால திட்டங்களை, அவருடைய மகத்துவமான கிரியைகளை, அவருக்கு என்னெல்லாம் அவர் செய்ய போகிறார் என்பதை தேவன் யாக்கோப்புக்கு வெளிப்படுத்துகிறார். யாக்கோப்புக்கு தேவன் கொடுத்த தரிசனம் யாக்கோப்பின் வாழ்க்கையை மாற்றினது தலைகீழாக. அவர் நல்ல உயர்ந்த ஸ்தானத்திற்கு, அதாவது சாதாரணமாய் ஏதோ ஒரு சில வருஷங்களுக்குரிய தரிசனங்கள் அல்ல, தலைமுறை தலைமுறையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பிரியமானவர்களே இந்நாள் வரைக்கும் அந்த தரிசனங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அது வந்து கொண்டிருக்கிறது, அது நிறைவேறி கொண்டிருக்கிறது. தேவன் சொன்ன ஒன்று கூட யாக்கோப்புக்கு தரையில விழவில்லை, எல்லாம் நிறைவேற்றி கர்த்தர் முடித்தார். ஹல்லேலூயா. அதுதான் தேவன் ஒரு மனிதன் மீது அன்பு வைத்து அந்த மனிதனை தேவன் தெரிந்து கொள்ளும் பொழுது அவருடைய எதிர்காலத்திற்குரிய திட்டங்களை அவரே எடுத்துக் கொள்ளுகிறார். அவருடைய எதிர்காலத்திற்குரிய ஆசீர்வாதங்களை அவரே எடுத்துக்கொண்டு அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி, அவர்களை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும், எப்படி அவர்களை பாதுகாக்க வேண்டும், எப்படி அவர்களுக்கு அந்த எதிர்காலத்தில் அவர்களுக்கு சுகமா இருக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படி வீட்டை கட்ட வேண்டும், வாழ்க்கையை கட்ட வேண்டும் என்று சொல்லி தேவன் தீர்மானித்தபடியே அது எல்லாம் அவர்களுக்கு நடக்கிறது. தேவன் என்ன தீர்மானிக்கிறாரோ அதுதான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தேவன் செய்கிற ஒரு பெரிய மாபெரும் திட்டமா இருக்கிறது. இது யாக்கோபுடைய வாழ்க்கையில நடந்திருக்கிறது. ஏனென்றால் யாக்கோபு தன் சகோதரனை விட்டு ஏமாற்றி, தன் தகப்பனை ஏமாற்றி அவன் என்ன செய்கிறான்? அவருடைய மாமனார் வீட்டுக்கு ஓடி போகிறான், லாபான் வீட்டுக்கு. அப்படி போகும் பொழுது அவருக்கு முதல் தரிசனம் கிடைக்கிறது. தேவன் அவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், அதை நான் அறியாதிருந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் அறியாத பொழுது, தனித்து விட பொழுது, கைவிடப்பட்ட பொழுது, எதிர்காலத்திலே நம்பிக்கையற்ற நிலைமையிலே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, வெறும் கையும் கோலுமாய், அதாவது அவருக்கு எதுவுமே இல்லை, ஒரு தனி மனிதனாய் நின்று கொண்டிருக்கும் பொழுது, எதிர்காலத்தை குறித்த எந்த ஒரு நோக்கங்களோ திட்டங்களோ எதுவுமே இல்லாத பொழுது தேவன் அவருக்கு தரிசனமாகி எதிர்கால திட்டத்தை குறித்து, ஆசீர்வாதத்தை குறித்து அவர் எப்படி இருக்க போகிறார், எப்படியெல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார், எதையெல்லாம் தேவன் செய்ய போகிறார் என்பதை வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவன் படுத்திருந்த பொழுது அந்த பூமியை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் பிராமிஸ் பண்ணுகிறார். அது மாத்திரம் உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும் என்று சொல்லுகிறார். மேற்கை கிழக்கை வடக்கே தெற்கே பரவுவீர்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்குள்ள என் சந்ததிக்குள்ள பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம் உன்னை பாதுகாத்து இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று இப்படியெல்லாம் தேவன் சொல்லுகிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யவனும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் தனிக்கு விடப்பட்டு கைவிடப்பட்டு எல்லாரால தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய தரிசனங்களும் வாக்குத்தத்தங்களும் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. யாக்கோபு அன்னைக்கு தனித்திருந்து விடப்படும் பொழுது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி சொன்னதை செய்யவளும் கைவிட மாட்டேன் என்று சொன்னார். சொன்னதை செய்து நிறைவேற்றி இந்நாள் வரைக்கும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் யாக்கோபு இஸ்ரவேலுக்காக. இன்றைக்கும் உங்களுக்கு தேவன் நிச்சயமாய் சொன்னதை செய்யவளவும் அவர் கைவிட மாட்டாருங்க, கைவிட மாட்டாருங்க. அவர் கைவிடாத தெய்வம். தாயும் தகப்பனும் கைவிடலாம், எல்லாரும் நம்மை மறந்து விடலாம். ஆனால் உங்களை அழைத்தவர், உங்களை தெரிந்து கொண்டவர், உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற திட்டங்களும் எதிர்கால செயல்களும் அவருடைய மகத்துவங்களும் ஒரு நாளும் அவர் நிறைவேற்றி முடிக்காமல் உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இரண்டாவது தரிசனம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் பொழுது சுமார் இருபத்தி ஓரு வருஷங்கள் ஏற்கனவே தனித்து விடப்பட்ட யாக்கோபு இப்பொழுது இருபத்தோரு வருஷங்களுடைய மாமனாரிடத்திலே தீமைகளை, துன்பங்களை, கஷ்டங்களை எல்லாம் அவர் அனுபவிக்கிறார். பாடுகளெல்லாம் அனுபவிக்கிறார். வெயிலிலும் உஷ்ணத்திலும் குளிரிலும் அவர் வேதனை அனுபவிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய சம்பளங்கள் மாற்றப்படுகிறது. அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு எதிராக இருக்கிறது. அவர் அங்கே என்னதான் அவருக்கு அவருடைய மாமா அவருடைய பெண்ணை அவருடைய பிள்ளைகளை அவருக்கு கொடுத்தாலும் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மாமனார் தீமையாகவே இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவரே சொல்லுகிறார், நீ யாக்கோபிடத்திலே நன்மை அன்றி தீமையை பேசக்கூடாது என்று சொல்லி தேவன் அவரை எச்சரிக்கிறார். அது இருபத்தி ஓராம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல எங்க பார்க்க முடிகிறது. சீரியா தேசத்தினாகிய லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி நீ யாக்கோபுடைய நன்மை அன்றி தீமை ஒன்று பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். இப்படி தேவன் பாருங்கள் யாக்கோபோடு இருக்கிறார் என்பதை, அந்த தரிசனத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை இங்கே வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். யாக்கோபுக்கு பிரியமான பிள்ளைகளே, தரிசனத்துக்கு பதிலாக லாபானுக்கு தரிசனம் கொடுக்கிறார். ஏனென்றால் யாக்கோபிடத்துல நீ தீமை பேசக்கூடாது, நன்மை மாத்திரம் தான் பேச வேண்டும் என்று சொல்லி. இப்படி தேவன் தீமை அனுபவித்துக் கொண்டிருந்த, பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த யாக்கோபை மறுபடியும் இந்த தேசத்திற்கு உன்னை கொண்டு வருவேன் என்று சொன்னபடியே தேவன் மறுபடியும் இரண்டாவது தரிசனத்துல அவரை எல்லா தீங்குக்கும் துன்பத்துக்கும் பாடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் நீக்கி அவர் திரும்ப அவருடைய தேசத்திற்கு கொண்டு போகிறார் சுகமாய் வாழும்படிக்கு. பிரியமான பிள்ளை, இஸ்ரவேல் சுகமாயிருப்பார்கள்.
தேவன் இஸ்ரவேலை சுகமாய் வாழ வைப்பதற்காக, அவருடைய சந்ததியை பெருக வைப்பதற்காக, அவரை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் தனித்து பிரித்து கொண்டு வருகிறார். எப்பொழுதுமே இஸ்ரவேல் தனித்து சுகமாய் வாசம் பண்ணுவார். காண்டாமிருகத்தின் ஒத்த பலன் அவருக்கு இருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதம் அவர் மேல் இருக்கிறது. கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார். தேவ தரிசனம் அவருக்குள்ள இருக்கிறது. தேவ திட்டங்களும் நோக்கங்களும் அவருக்குள்ள இருக்கிறபடினாலே அவர் ஒரு நாளும் தனிமையாய் தேவன் விடவில்லை. எப்பொழுதும் அவரை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். எல்லா தீங்குக்கும் உபத்திரங்களுக்கும் துன்பங்களுக்கும் போராட்டங்களுக்கும் தேவன் யாக்கோபை பாதுகாத்தார். இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை திரும்ப கட்டுவார், திரும்பி உங்கள் தேசத்துக்கு கொண்டு வருவார். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சந்தோஷமாய் கொண்டு போகப்படுவீர்கள். தேவன் உங்களுக்கு வைத்த திட்டங்களை ஆசீர்வாதங்களை நிறைவேற்றுவதற்காகவே எல்லா தீமைகளை, நீங்கள் இதுவரைக்கும் அனுபவித்த தீங்குகள் துக்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டு ஒரு நல்ல சுகமுள்ள ஆரோக்கியமுள்ள நன்மையுள்ள ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை தேவன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு பிரியமானவர்களே, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து நாம் வாசிக்கும் பொழுது யாக்கோபு தேவனிடத்திலே போராடுகிறார், தனித்து போராடுகிறார். அங்கே ஒரு மாற்றம் வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பேர் மாற்றம், உள்ளத்திலே மாற்றம், ரெண்டு விதமான மாற்றத்தை கர்த்தர் யாக்கோபு அங்கே உண்டு பண்ணுகிறார். ஒன்று, இனி நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய் என்று சொல்லுகிறார். அடுத்து அவன் போராடி ஜெபிக்கிறான். ஏனென்றால் அவருடைய சகோதரருக்காக பயப்படுகிறார். பிரியமானவர்களே, அவருடைய சகோதரருக்காக பயந்து அவன் தனித்து ஜெபிக்கிறான். இந்த ஜெபமானது பிரியமானவர்களே, யாக்கோபு எப்படி சொல்கிறார் பாருங்கள், உன் தேசத்துக்கு உன் எதிராத்திர திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே கர்த்தாவே. எல்லா தயவுக்காகவும் இதுவரைக்கும் நீர் காண்பித்த சத்தியத்திற்காக எவ்வளவேன நான் பாத்திரன் அல்ல, நான் வெறும் கையும் கோலமாய் போனேன், ஒன்றுமில்லாதவனாய் போனேன். ஆனால் இப்பொழுது எனக்கு நீர் என்ன செய்திருக்கிறீர்? பரிவாரங்களை கொடுத்திருக்கிறீர். அதனாலே என் இயேசு என் த சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், என் பிள்ளைகள் என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் அவனுக்கு பயந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். தேவரீர், நான் உனக்கு மெய்யாய் நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கற்களைப் போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்று சொல்லி அன்று ராத்திரி அவன் அங்கே தங்கி தன் கைக்கு உதவினைகள் எல்லாம் சகோதரனுக்கு அனுப்பி வைத்தான். ஆனாலும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், உலகத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள், உங்கள் பேரண்ட்ஸினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள், உங்கள் சம்பாத்தியத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் நிரந்தரமானவைகள் அல்ல. யாக்கோபு அதை தெரிந்து கொண்டு உணர்ந்தார். ஆகினால் தான் யாக்கோபுக்கு உள்ளத்திலே ஒரு மாற்றம், தனித்து ஜெபிக்க போனார். தேவனோடு கூட போராடி ஜெபித்தார். அந்த ஜெபமானது அவருடைய வாழ்க்கையில மாற்றம் கொடுத்தது. பேர்ல மாற்றம் மாற்றம் இல்லைங்க, வாழ்க்கையே மாற்றம் கொடுத்தது. ஆகினால் தான் அவன், உன் பேர் என்ன, இனி யாக்கோபு எனப்படக்கூடாது, இனி ஏமாற்றக்கூடாது, இனி உனக்கு தீங்குகள் எதுவுமே நீ உனக்கு உண்டு பண்ணி கொள்ளக்கூடாது என்று தேவனுடைய தரிசனமா இருந்தது. அதனால் தான் தேவன் அவரை பிளஸ் பண்ணுகிறார்.
அதனாலே தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை முக்கியத்துவப்படுத்துகிறார். தேவன் ஆசீர்வதிக்கிறதை அங்கே தெளிவாய் தெரிகிறது. யாக்கோபுடைய வாழ்க்கை மாற்றத்தை அங்கே தெளிவாய் தெரிகிறது. அதுதான் மிக முக்கியம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. அடுத்த வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில மறுபடியும் அவர் பேர் மாற்றத்தை கொடுக்கிறார். பேர் மாற்றத்தை மாத்திரமல்ல, மறுபடியும் அவர் தன் உடன்படிக்கையை, வாக்குத்தத்தை, ஆசீர்வாதத்தை மறுபடியும் யாக்கோபுக்கு உறுதிப்படுத்துகிறார். அது எங்கே பிரியமான பிள்ளைகளே? ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்துல இங்க நான்காவது தரிசனம். இந்த தரிசனத்துல என்ன உண்டாகிறது என்றால் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துகிறார் இங்கே. அல்லேலூயா. பாருங்கள், கர்த்தர் யாக்கோபுக்கு தரிசனமாகி தேவனாய் அங்கே உனக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவாயாக, எனக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவாயாக என்று சொல்லுகிறார். அப்பொழுது யாக்கோபு வீட்டாரை தன்னோடு கூட இருந்த அனைவரும் நோக்கி, உங்களுக்கு இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு, முதலாவது விலக்கி போடுங்கள், உங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், மூன்றாவது உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவார்கள், ஆபத்து நேரிட்ட எனக்கு ஆபத்து நேரிட்ட என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்து வந்த நான் நடந்த எல்லா வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவோம் என்றார். பாருங்கள், அவர்கள் எல்லாரும் தன்னோடு இருக்கிற குடும்பத்தார் எல்லாரையும் அவர் சொல்லுகிறார், உங்களிடத்தில் இருக்கிற தெய்வங்களை விக்கிரகங்களை விலக்கி போடுங்கள், இரண்டாவது உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், மூன்றாவது உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். இது மூன்று மிக மிக முக்கியம். நாம் விட்டு விலக வேண்டியதை விட்டு விலக வேண்டும், செய்ய வேண்டிய அசுத்தங்களை விட்டு பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். மூன்றாவது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மாற்ற வேண்டியவைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது தேவன் விரும்புகிற ஒரு காரியம். இங்கே மாற்றங்களை உண்டு பண்ணுகிறார். இந்த மாற்றங்களை நிமித்தம் தேவன் அவருக்கு மறுபடியும் பாருங்கள், இவர் தன்னை மாற்றி கொண்டனாலே, பரிசுத்தம் பண்ணி கொண்டதால், தன் குடும்பத்தை எல்லாத்தையும் பரிசுத்தம் பண்ணி கொண்டனாலே அங்க எல்லாவற்றையும் புதைத்து போடுகிறார்கள். நான்காவது நாம் செய்ய வேண்டிய நான்காவது புதைத்து போட வேண்டும். எல்லாவற்றையும் புதைத்து அழித்து போட வேண்டும். தேவனுக்கு விரோதமாய் தேவனுக்கு விரோதமாய் செய்கிற அருவருப்பான காரியங்கள், பாவமான காரியங்கள் நாம் செய்யக்கூடாதுங்க. தேவனுக்கு அது பிடிக்காது. ஆகையினால் தான் அவர் கல்வாரி சிலுவை ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறது. கல்வாரி சிலுவையில சிந்திய ரத்தம் நமக்கு சமாதானத்தின் உடன்படிக்கை கொடுத்திருக்கிறது, நித்திய ஜீவ வாழ்க்கை கொடுத்திருக்கிறது. ஆகையினால் தான் நாம் சொல்ல வேண்டிய விட்டு விலக வேண்டியதை விலக வேண்டும், சுத்தமாக்க வேண்டியதை சுத்தமாக்கி கொள்ள வேண்டும், மாற்ற வேண்டியதை மாற்ற வேண்டும், புதைக்க வேண்டியதை புதைக்க வேண்டும். இவை எல்லாம் நாம் செய்யும் பொழுது மறுபடியும் அவருக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிறார்.
அங்கே தேவன் மறுபடியும் ஒன்பதாம் வசனத்திலே தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னர் தேவன் நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாய், ஒரு பெரிய ஜாதி பற்பல ஜாதிகளும் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்கள் உன்னிலிருந்து பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோடு கூட பேசி திரிந்து அவனோடு விட்டு எழுந்தருளி போனார். ஹல்லேலூயா. பாருங்களேன், தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதம், பரலோகத்தின் ஆசீர்வாதம், தேவனுடைய ஆசீர்வாதம் வருதுங்க. மனுஷன் மூலமாய் உலகத்தின் மூலமாய் உண்டாகிற மற்றவர்களை அழித்து சம்பாதிக்கிற ஆசீர்வாதம் அல்ல, தேவனால் உண்டாகிற ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். தேவனால் உண்டாகிற வருமானம், தேவனால் உண்டாகிற பிசினஸ், தேவனால் உண்டாகிற நீங்க எது செய்தாலும் சரி, ஊழியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, தேவனால் உண்டாக்கப்பட்டு அவரால் கிடைக்கப்படுகிற பலன் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். கர்த்தர் அப்படி செய்வாராக. கடைசியாய் ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்துல பிரியமான பிள்ளைகளே, தேசத்துல பஞ்சம், வறட்சி, கஷ்டங்கள் வந்து விட்டது. ஆனால் அவருடைய மகன் எகிப்திலே தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார் யோசேப்பு. இதை அறியாத யாக்கோபு தன் மகன் செத்து போனான் என்று நினைத்தார். ஆனால் யாக்கோபின் குடும்பத்தை, அவருடைய வம்சங்களை, அவருடைய எதிர்கால திட்டத்தை, தேவன் கொடுத்த அந்த திட்டத்தை, தரிசனத்தை நிறைவேற்றுகிறதற்காக யாக்கோபு சாரி யோசேப்பை கர்த்தர் பாதுகாத்து எகிப்தின் முழுமைக்கும் கர்த்தர் அவருடைய அதிபதியாய் மாற்றி இவர்களை காப்பாற்றவே கர்த்தர் அங்கே யாக்கோபு யோசேப்பை உயர்த்தினார். ஜீவரட்சணம் பண்ண பாதுகாக்க இந்த பஞ்ச காலத்திலே அவர்களை போஷித்தார்கள். பாதுகாப்பு, நான் உன்னோடு கூட வருவேன். பாருங்கள், இதெல்லாம் தெரிந்த பொழுது, யோசேப்பு உயிரோடு இருக்கிறார் என்று தெரிந்த பொழுது யாக்கோபு அங்கே போக ஆசைப்படுகிறார். அப்பொழுது பாருங்கள், ஆண்டவர் சொல்றார், யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். நான் அடியேன் என்று. அப்பொழுது அவர், நான் உன் தேவனாகிய உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னோடு கூட எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்ப வர பண்ணுவேன், யோசேப்பு தன் கைகளால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார். அல்லேலூயா. அதுக்கு பிறகு அவர் புறப்பட்டு போகிறார். அவருடைய மகனை பார்க்கிறார். அவருடைய மகனும் அவரும் வெகு நேரம் கட்டிப்பிடித்து அழுகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் யாக்கோப்புக்கு செய்தது தன் குடும்பத்தை பாதுகாக்கிற தேவன். அவர் உங்களை உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். ஒன்றை செய்யுங்கள், யாக்கோபை போல ஒப்பு கொடுங்கள், விசுவாசியுங்கள், பரிசுத்தப்படுத்துங்கள், தேவனிடத்திலே முழங்காலில் நில்லுங்கள், தனித்து ஜெபிப்புங்கள். கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் உண்டு பண்ணும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.